நாடு முழுவதும் பதிமூன்று மாநிலங்களில் எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இன்று இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தொடர்பான விவரங்களுடன் கர்நாடகத்திலிருந்து செய்தியாளர் நந்தா இணைந்திருக்கிறார். நந்தா, தற்போது எந்த பகுதியில் இருக்கிறீங்க? அங்கு வாக்குப்பதிவு எந்த அளவுக்கு இருக்கிறது? கடந்த ஒரு மணி நேரமா வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கு?
லாவண்யா, தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த இடம் அப்படின்னு பாக்குறப்ப விட்டல் மல்லையா சாலையில இருக்கக்கூடிய வாக்கு சாவடியில இருக்கிறோம். மத்திய பெங்களூரு தொகுதிக்கு உட்பட்ட சாவடி இது. நீங்கள் வரிசையில நின்றுட்டு இருக்கக்கூடிய மக்களை பார்க்க முடியும். காலை ஆறு முப்பது மணியிலிருந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து மக்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆர்வத்தோடு ஆற்றி வருகிறார்கள். ஒட்டுமொத்த பெங்களூரு நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லா வாக்குச்சாவடிகளிலும் ஆர்வமாக மக்கள் வாக்களிப்பதை பார்க்க முடிகிறது. மொத்தமாக வாக்குப்பதிவு நடக்கூடிய பதினான்கு மக்களவை தொகுதிகளை பொறுத்தவரைக்கும் முப்பதாயிரத்து அறுநூற்றி இரண்டு வாக்குச்சாவடிகளில் அமைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் சற்று சுணக்கம் இருந்தாலும் கூட பெரும்பான்மையான வாக்குச்சாவடிகள்ல காலை நேரத்துல வாக்களிப்பது ரொம்ப அதிகமான மக்கள் ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இங்க நின்று இருக்கக்கூடிய மக்கள் கிட்டேயே அந்த ஆர்வம் தொடர்பாகவும் நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். ಮೇಡಮ್, ಬೆಳಗ್ಗೆನೆ ಲೈನಲ್ಲಿ ಕ್ಯೂ ನಿಂತು ನಿಮ್ಮ ವೋಟ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಬಂದಿದ್ದೀರಾ, ಹೇಗ್ ಫೀಲ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀರಾ ನೀವು?
I feel very proud, proud to vote. It is the basic necessity for every citizen to vote.
It's one of the biggest democracy, right? It's our vote. So we have to come and do it.
It's your first time?
No, it's not my first time, but um, ಬಂದು ಮಾಡಲೇಬೇಕು ಅಂತ ಮಾಡ್ತಾ ಇರೋದಷ್ಟೇ.
Madam, ನೀವೇ ಫೀಲ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀರಾ ಲೈನಲ್ಲಿ ನಿಂತು ವೋಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀರಾ?
ಅದು ಎಲ್ರದ್ದು ರೆಸ್ಪಾನ್ಸಿಬಿಲಿಟಿ. ರೆಸ್ಪಾನ್ಸಿಬಲ್ ಸಿಟಿಸನ್ ಆಗಿರ್ಬೇಕು ಅಂದ್ರೆ ವೋಟ್ ಹಾಕ್ಬೇಕು ಎಲ್ರು. ಎಲ್ರು ದಯವಿಟ್ಟು ಬಂದು ವೋಟ್ ಮಾಡ್ಬೇಕು ಇವತ್ತು.
நிச்சயமாக மக்களுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய ஆர்வத்தையும் நாம் நேரலையில் பார்த்திருப்போம். வாக்களிப்பது நம்முடைய உரிமை. சுணக்கம் காட்டாமல் எல்லோரும் வீடுகளிலிருந்து வெளியே வந்து வாக்குச்சாவடிகளுக்கு வாருங்கள், ஓட்டு போடுங்க அப்படின்னு அவங்களுடைய சார்பிலையும் கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. நாமளும் நியூஸ் எயிட்டீன் சார்பாக மக்களுக்கு கோரிக்கை வைப்போம். ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு மக்கள் வாக்குச்சாவடிகளுக்கு வரணும். அதே போல தேர்தல் ஆணையம் பல்வேறு விஷயங்களை வாக்காளர்களுக்கு செஞ்சிருக்கிறாங்க, பல்வேறு வசதிகளையும் செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க, தனியார் அமைப்புகளும் செஞ்சிருக்கிறாங்க. வாக்கு சதவீதம் இந்த முறை உயருமா அப்படின்றது இன்று மாலைக்குள் தெரிய வரும். லாவண்யா,
விவரங்களுக்கு நன்றி நந்தா.